வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். சர்வதேச அளவில் இந்திய விண்வெளித்துறை மகத்தான வளர்ச்சி கண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வேளாண் ஆராய்ச்சியில் தொழில் நிறுவனங்கள் முதலீடு செய்ய முன்வர வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் எம் சாண்ட், பி சாண்ட், ஜல்லி ஆகியவற்றின் விலை ஆயிரம் ரூபாய் குறைக்கப்படும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. மதுரை சித்திரை திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் கூடுதல் கவனத்துடன் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு பழனிவேல் தியாகராஜன் கூறியுள்ளார். மான்செஸ்டர் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கிருத்விக் ராய், சயாலி வாணி இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். சர்வதேச அளவில் இந்திய விண்வெளித்துறை மகத்தான வளர்ச்சி கண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் பேசிய அவர், நமது விண்வெளி விஞ்ஞானிகள் தங்களது புதிய முயற்சிகள் மூலம் நாட்டு மக்களை பெருமையில் ஆழ்த்தவிருப்பதாக கூறினார்.
मेरे प्यारे देशवासियो,
எனதருமை நாட்டுமக்களே, இப்போது பாரதம் தனது விண்வெளித் துறையை தனியார் துறைக்கும் திறந்து விட்டிருக்கிறது. இன்று பல இளைஞர்கள் விண்வெளி ஸ்டார்ட் அப்புகளில் புதிய கொடிகளை நாட்டி வருகின்றார்கள். பத்தாண்டுகள் முன்னர் இந்தத் துறையில் ஒரே ஒரு நிறுவனமே இருந்தது. ஆனால் இன்று தேசத்திலே முன்னூற்று இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட விண்வெளி ஸ்டார்ட் அப்புகள் செயலாற்றி வருகின்றன. வரவிருக்கும் காலங்களில் விண்வெளித் துறையில் பல புதிய சாத்தியக்கூறுகள் உருவாக இருக்கின்றன. பாரதம் புதிய உயரங்களை எட்டவிருக்கிறது. தேசம் ககன்யான், ஸ்பேஸ் டெக் மற்றும் சந்திரயான் நான்கு போன்ற பல முக்கியமான பயணங்களுக்கான தயாரிப்புகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. நாம் வீனஸ் ஆர்பிட்டர் மிஷன் மற்றும் மார்ஸ் லேண்டர் மிஷன் தொடர்பான பணிகளிலும் ஈடுபட்டு வருகிறோம். நமது விண்வெளி விஞ்ஞானிகள் தங்களுடைய புதிய கண்டுபிடிப்புகளால் நாட்டுமக்களை புதிய பெருமையில் ஆழ்த்த இருக்கின்றார்கள்.
நாட்டில் மருத்துவ வசதிகள் மேம்பட்டு வருவது இந்திய மக்களுக்கு மட்டுமின்றி உலகின் பல்வேறு நாடுகளுக்கும் பயனளிப்பதாக பிரதமர் குறிப்பிட்டார். சுதந்திரப் போராட்டத்தின்போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் மே மாதங்களில் நடைபெற்ற போராட்டங்கள் வரலாற்றின் அடையாளமாக திகழ்வதாக பிரதமர் தெரிவித்தார்.
मेरे प्यारे देशवासियो।
எனதருமை நாட்டுமக்களே, ஏப்ரலோடு தான் சுதந்திரப் போராட்டத்தின் பல மறக்க முடியாத அத்தியாயங்கள் இணைந்திருக்கின்றன. ஏப்ரல் மாதத்தின் ஆறாம் தேதியன்று தான் காந்தியடிகளின் தாண்டி யாத்திரை நிறைவடைந்தது. மே மாதம் பத்தாம் தேதியன்று முதல் சுதந்திரப் போராட்டத்தின் ஆண்டு நிறைவு வரவிருக்கிறது. சுதந்திரம் வேண்டி புரியப்பட்ட அந்த முதல் போரில் எழுந்த தீப்பொறி மேலும் வலுவடைந்து லட்சக்கணக்கான வீரர்களுக்கு பெருங்கனலாக உருமாறியது. லட்சோப லட்சம் சுதந்திரப் போராட்ட வீரர்களின் காலத்தால் அழியாத உத்வேகங்களை உயிர்ப்போடு வைத்திருக்க வேண்டும். நாம் அவற்றிலிருந்து சக்தி பெற வேண்டும். இவை அமுதக்காலத்தின் நமது உறுதிப்பாடுகளுக்கு புதிய பலத்தை அளிக்கின்றன.
எதையும் சாதிக்க வேண்டும் என்ற உறுதிப்பாட்டுடன் முயற்சிகளை மேற்கொண்டால் அசாத்தியமானவைகளும் சாத்தியமாகும் என்பதற்கு தமிழகத்தைச் சேர்ந்த லிச்சி பழ சாகுபடி செய்யும் விவசாயி வீர அரசு சிறந்த உதாரணம் என்று பிரதமர் பாராட்டினார்.
मेरे प्यारे देशवासियों।
எனதருமை நாட்டுமக்களே, ஆச்சரியமளிக்கும் விஷயம் லிச்சிப்பழம், அதாவது விளச்சிப்பழ சாகுபடியிலும் நடந்திருக்கிறது. இந்த விளச்சிப்பழம் பிகார், மேற்கு வங்கம் அல்லது ஜார்க்கண்டில் தான் விளையும் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இப்போது விளச்சிப்பழ சாகுபடி தென்பாரதம் மற்றும் ராஜஸ்தானத்திலும் கூட ஆகி வருகிறது. தமிழ்நாட்டின் திருவீர அரசு காப்பிப்பயிர் விவசாயம் செய்து வந்தார். கொடைக்கானலில் அவர் விளச்சி மரங்களை நட்டார். அவருடைய ஏழாண்டுக்கால உழைப்பிற்குப் பிறகு இப்போது இந்த மரங்கள் மகசூல் அளிக்கத் தொடங்கியிருக்கின்றன. விளச்சிப் பழங்களை பயிர் செய்வதில் இவருக்கு கிடைத்த வெற்றியை பார்த்து அக்கம்பக்கத்தில் இருந்த மற்ற விவசாயிகளும் உள்ளெழுச்சி அடைந்தார்கள். இந்த எடுத்துக்காட்டுகள் அனைத்தும் உத்வேகம் அளிக்க வல்லவை. நாம் புதியதாக ஒன்றைச் செய்யும் நோக்கத்தை மேற்கொண்டால், இடர்களைத் தாண்டியும் உறுதிப்பாட்டோடு நின்றால் அசாத்தியமானவைகளும் சாத்தியப்படும்.
மன் கி பாத் நிகழ்ச்சியில் பிரதமர் தம்மை பாராட்டியிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக திண்டுக்கல் மாவட்டம் பட்டிவீரன்பட்டியைச் சேர்ந்த விவசாயி வீர அரசு தெரிவித்தார்.
கடந்த ஐந்து ஆறு ஆண்டுகளில் லிச்சி செடி பூக்கல, காய்க்கல. ஆனால் வளர்ச்சி வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. எனது எஸ்டேட் நாலாயிரம் அடி உயரத்தில் இருக்குது. இங்கே அதிகபட்ச வெப்பம் முப்பது, குறைந்தபட்சம் பதினாறு இருக்கும். ஒரு வருஷத்துக்கு அறுபதுலேருந்து எழுபது இன்ச்சு மழை பெய்யும், எண்பத்தாறு நாட்கள் மழை பெய்யும் நாட்களாக இருக்கும். இந்த ஒரு சூழ்நிலையில் இந்த பயிர் இங்கே வருமா வராது சந்தேகப்பட்ட நிலையில் கடந்த ஆண்டு எட்டு மரங்கள் காய்க்க ஆரம்பிச்சது. நான் எதிர்பார்த்ததை விட சந்தையில் கிடைக்கக்கூடிய லிச்சி பழத்துடைய என்ன சுவையோ அதே குணநலங்களை கொண்டு அதே கலர், அதை விட அதிக சுவைன்னு இருப்பதை உணர்ந்தேன். ஊடுபயிராக காப்பியில் விவசாயம் பண்ணும் விவசாயிகளுக்கு இது அறிமுகப்படுத்தப்பட்டால் ஒரு நாள் இந்தியாவுடைய தேவையை ஒரு பகுதியினை நிறைவு செய்யக்கூடிய அளவுக்கு அந்த வருமானம் நமது நாட்டுக்கும் நமது மக்களுக்கும் ஒரு உண்மையான சேவையாக இருப்பதை உண்மையிலே உணர்கிறேன். இன்று நமது மாண்புமிகு பாரத பிரதமர் அவருடைய மனதின் குரலில் லிச்சி சாகுபடியில் எனது பெயர் உச்சரிக்கப்படும் போது பெருமைப்படுகிறேன். இதுபோல் விவசாயிகள் அடிக்கடி அங்கீகரிக்கப்பட வேண்டும். அந்த அங்கீகரிப்பின் மூலமாக இந்தியாவுடைய வளர்ச்சி கூட வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
பிரதமர் ஆற்றிய உரையின் தமிழாக்கம் சென்னை அகில இந்திய வானொலியில் இன்றிரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. விவசாயம் மற்றும் அதனை சார்ந்த ஆராய்ச்சியில் தொழில் நிறுவனங்கள் முதலீடு செய்ய முன்வர வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள், ஆசிரியர்கள், தொழில் முனைவோர், மகளிர் புத்தாக்க நிறுவனங்களைச் சேர்ந்தவர்களுடன் கலந்துரையாடிய அவர், இரண்டாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டில் இந்தியா முப்பது டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் கொண்ட நாடாக உருவெடுப்பதில் வேளாண் பொருளாதாரம் முக்கிய பங்கு வகிக்கும் என்றார். வேளாண் துறையின் வளர்ச்சிக்கு பல்கலைக்கழகங்கள் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்கள் அதிக பங்களிப்பை வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். முன்னதாக அன்னையின் பெயரில் மரம் நடும் திட்டத்தின் கீழ் மரக்கன்று ஒன்றையும் திரு ஜெக்தீப் தங்கர் நட்டு வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஆளுநர் திரு ஆர் என் ரவி, மாநில அமைச்சர் திருமதி கயல்விழி செல்வராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழகத்தில் எம் சாண்ட், பி சாண்ட், ஜல்லி ஆகியவை ஏற்றப்பட்ட விலையிலிருந்து ஆயிரம் ரூபாய் குறைத்து விற்பனை செய்யப்படும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் இந்த புதிய விலையில் விற்பனை செய்ய கல்குவாரி, கிரஷர் மற்றும் லாரி உரிமையாளர்கள் ஒப்புக் கொண்டிருப்பதாக அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சாதாரண கற்கள் மீதான சீனியரேஜ் தொகையை ஒரு மெட்ரிக் டன்னுக்கு முப்பத்து மூன்று ரூபாயாக நிர்ணயம் செய்வதற்கான அரசாணை ஒரு வாரத்திற்குள் வெளியிடப்படும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. மதுரை சித்திரை திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் கடந்த கால அனுபவங்களின் அடிப்படையில் கூடுதல் கவனத்துடன் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு பழனிவேல் தியாகராஜன் கூறியுள்ளார். விழா ஏற்பாடுகள் குறித்து அமைச்சர் திரு மூர்த்தி மற்றும் அதிகாரிகளுடன் ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். மாவட்டச் செய்திகள். செங்கல்பட்டு மாவட்டம் திருநீர்மலை ஏரி சீரமைப்புப் பணிகளை மாநில அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் இன்று தொடங்கி வைத்தார். பெரம்பலூர் மாவட்டத்தில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பாராகிளைடிங் சாகச நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் திருமதி கிரேஸ் பச்சாவ் இன்று தொடங்கி வைத்தார். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு திருவள்ளூர் மாவட்டம் மஞ்சங்கரணை கிராம மக்கள் மோட்ச தீபம் ஏற்றியும் மௌன ஊர்வலமாகச் சென்றும் அஞ்சலி செலுத்தினர். கோவையில் இன்று நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் எண்ணூறு காளைகளும் ஐநூறு மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். விளையாட்டுச் செய்திகள். மான்செஸ்டரில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கிருத்விக் ராய் சயாலி வாணி இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. மகளிர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்த இணை பதினொன்று எட்டு, பனிரெண்டு பத்து, ஏழு பதினொன்று, எட்டு பதினொன்று, பதினொன்று ஐந்து என்ற செட் கணக்கில் லக்சம்பர்க்கின் சாரா, சுவிட்சர்லாந்தின் ரேச்சல் மொரேட் இணையை வென்றது. ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்திய வீரர்கள் பதினான்கு பேர் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர். ஜோர்டனின் அம்மானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பிரிவில் வன்ஷிகா, ஸ்வீ, கோமல், நவ்யா, சுனைனா உள்பட பத்து பேர் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர். ஆடவர் பிரிவில் சன்ஸ்கர் அற்றம், ருத்ராக்ஷ் சிங், அபிஜித், லக்ஷய் ஆகியோர் இறுதியாட்டத்திற்கு தகுதி பெற்றுள்ளனர். சைப்ரஸ் இளையோர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஷௌரிய கிரண் ஜவாஜி இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். நிக்கோசியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினாறு, இருபத்தொன்று பத்தொன்பது என்ற செட் கணக்கில் சவுதி அரேபியாவின் ஆதித்யா கிரணை வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவிலும் இஷிதா நெகி இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். முத்தரப்பு ஒருநாள் மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் இலங்கையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சர்வதேச அளவில் இந்திய விண்வெளித்துறை மகத்தான வளர்ச்சி கண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வேளாண் ஆராய்ச்சியில் தொழில் நிறுவனங்கள் முதலீடு செய்ய முன்வர வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் எம் சாண்ட், பி சாண்ட், ஜல்லி ஆகியவற்றின் விலை ஆயிரம் ரூபாய் குறைக்கப்படும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது.
மதுரை சித்திரை திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் கூடுதல் கவனத்துடன் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு பழனிவேல் தியாகராஜன் கூறியுள்ளார். மான்செஸ்டர் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கிருத்விக் ராய் சயாலி வாணி இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவு பெறுகிறது.